ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல அகலிகை படலத்துல எட்டாவது பாடல் பார்க்க போறோம். பட்ட வாழ்நுதல் மடந்தையர் பார்ப்பு எனும் தூதால் எட்ட ஆதரித்து உழல்பவர் இதயங்கள் கொதிப்ப வட்ட நாள் மறை மலரின் மேல் வயலிடை மள்ளர் கட்ட காவி அம் கண் கடை காட்டுவ கழனி. இதுதான் பாட்டு. இப்ப நம்ம பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். கழனி அந்நாட்டு வயல்களில் பார்ப்பு எனும் தூதால் தங்கள் பார்வையாகிய தூதால் எட்ட ஆதரித்து தம் கணவரை சேர்வதற்கு விரும்பி உழல்பவர் சஞ்சரித்து திரிபவராகிய பட்டம் நீர்நிலைகளில் உள்ள வாழ்நுதர் வாழ்நுதல் மடந்தையர் இதயங்கள் ஒளி பொருந்திய நெற்றியையுடைய உழவ மகளிரின் மனம் கொதிப்ப வெறுப்பு அடையுமாறு வயலிடை மள்ளர் வயல்களிலே உழவர்கள் வட்ட நாள் மறை மலரின் மேல் வட்ட வடிவமான புதிய தாமரை மலர்களின் மேல் கட்ட காவி களை பறித்தெறிந்த கருங்குவளை மலர்களாகிய அம் கண் கடை அழகிய கடைக்கண்களை காட்டுவ வெளிப்படுத்துகின்றன. இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். எப்படி போன பாட்டுல கம்பர் மிதிலை நகரை சுத்தி இருக்கக்கூடிய சோலைகளை வர்ணிச்சாரோ அந்த மாதிரி இந்த பாடல்ல வயல்களை வர்ணிக்கிறாரு. அதாவது கழனி அப்படின்னா வயல்னு ஒரு பொருள் இருக்கு. நம்ம ஏற்கனவே கம்பராமாயணத்துல எழுபத்தி ஏழாவது பாடல்லையே பார்த்திருக்கோம். அதை படிக்கிறேன் கேளுங்க. காரோடு நிகர்வன கடிப்பொழில் கழனி போரோடு நிகர்வன புனர்மலை அணைசூழ் நீரோடு நிகர்வன நிறைகடல் நிதிசால் ஊரோடு நிகர்வன இமையவர் உலகம் அப்படிங்கிற பாடல்ல அதாவது எப்பேற்பட்ட அயோத்தி நகரம் எப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்தது அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய மேகங்கள்லாம் ரொம்ப சோலை மாதிரி ரொம்ப அதுக்கு நிகராக அழகாக இருந்தது. ஆஹ் அதே மாதிரி அங்க நெற்கு போர்கள் குவிக்கப்பட்டுள்ள நெற்போர்கள் எல்லாம் மலை அளவு இருந்தது, அதுக்கு சம் மலைக்கு சமமா நிகரா இருந்தது. அதே மாதிரி அங்க இருக்கக்கூடிய நீர்நிலைகள்லாம் கடல் அளவு கடலுக்கு சமமாக இருந்தது. அந்த ஊரே மொத்த ஊரே தேவலோகத்துக்கு நிகராக இருந்தது அப்படின்னு சொல்லக்கூடிய பாடல்ல கழனி போரோடு நிகர்வன புனர்மலை அப்படின்ற இடத்துல பார்க்கும்பொழுது நம்ம பார்த்திருக்கோம். கழனி அப்படிங்கிற சொல் வந்து ஆஹ் வயல்களை குறிக்கும். அந்த மாதிரிதான் இங்கேயும் வயலை தான் சொல்ல வர்றாரு. பட்ட வாழ் நுதல் மடந்தையர் அப்படின்னு வர்ற இடத்துல வாழ் ஒளியாகும் அப்படின்னு நம்ம ஏற்கனவே நிறைய பாடல்கள்ல தொல்காப்பிய நூற்பா பார்த்திருக்கோம். வாழ்ங்கிறது ஒளியை குறிக்கும்.
அதே மாதிரி நுதல் அப்படிங்கிறதும் நம்ம நெற்றின்னு அர்த்தம். அதுவும் நம்ம பல பல பாடல்கள் பார்த்திருக்கோம். அதாவது தக்க, நான் கூட உதாரணம் சொல்லியிருக்கேனே தமிழ்தாய் வாழ்த்துல, தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே அப்படின்னு வர்ற இடத்துல பிறை நெற்றி கொண்டவள் தமிழ்தாய் அப்படின்னு சொல்ற இடத்துல நுதல்னா நெற்றி. அதே மாதிரிதான் இங்கேயும் ஆஹ் ஒளி பொருந்திய நெற்றியை உடன் உடைய மடந்தையர். இந்த இடத்துல உழத்தியர்கள், உழவர்கள், உழத்தியர்களை பத்தின வயல்கள்ல அவங்க இருக்காங்க, அந்த வர்ணனை தான் வருது. பார்ப்பு எனும் தூதால்னா பார்வை என்ற தூது, தூதை வைத்து அப்படின்னு அர்த்தம். ஆஹ் அதே மாதிரி வட்ட நாள் மறை மலரின் மேல் அப்படின்ற இடத்துல அன்று அன்றல்ல இருந்த தாமரை அப்படின்னு நம்ம பல உதாரணங்கள் கம்பர் ஏற்கனவே சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி இங்க நாள் மறை, மறைங்கிறது கடைக்குறை. நம்ம செய்யுள் விகாரங்கள் பார்த்திருக்கோம்ல, முதல் குறை, இடைக்குறை, கடைக்குறை அப்படின்னு சில எழுத்துகள் வந்து குறைந்து வருவது, அது வந்து விகாரம் பெற்று வருவது. அத இந்த இடத்துல தாமரை அப்படிங்கிறது தான் மறை அப்படின்னு வந்திருக்கு. அது அது முதல் முதல் எழுத்து தாங்கிறது மறைந்து வர்றதுனால இது அஹ் முதற்குறை. வட்ட நாள் மறை மலரின் மேல் வயலிடை மள்ளர், மலர்னா உழவர்களை தான் சொல்றாரு. கட்ட காவி அம் கண் கடை அப்படின்னு வருது இல்ல இந்த இடத்துல. அதாவது காவி அப்படிங்கிற சொல்லுக்கு நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது, அதாவது காவி நிறம், நம்ம பழுப்பு நிறம் இருக்குல்ல, துறவிகள் அணியக்கூடிய ஆஹ் ஆடையின் நிறம், அது அதுதான் அது நமக்கு தெரியும். அதை தவிர காவி கல்லு, தாம்பூலம், ஆஹ் அப்புறம் இது கருங்கு கல்லு, கருங்குவளை, இப்படிலாம் பொருள் இருக்கு. இந்த இடத்துல கருங்குவளை அப்படிங்கிற பொருள்ல தான் வருது. ஏன்னா நம்ம இப்ப முன்னாடி பாட்டுலயே நம்ம உதாரணம் பார்க்கும்பொழுது என்ன பார்த்தோம், அங்க எப்பேற்பட்ட அயோத்தி நகரம் அப்படின்னா அங்க வந்து களை பறிக்கிறதுக்கே ஒண்ணும் கிடையாது, எல்லாமே நல்ல செடி தான். அப்படி இருக்கும்பொழுது இருக்கக்கூடிய களைன்னு மலர்கள், கண், கால், அதை ஒப்பிட்டு சொல்லக்கூடிய கருங்குவளை, தாமரை போன்ற மலர்கள் அப்படின்னு தானே பார்த்தோம், நீலோத்ப மலர்கள் அப்படின்லாம் பார்த்தோமே. அந்த மாதிரிதான் இங்கேயும் கம்பர் சொல்றாரு. என்ன, தாமரை மலர் தான் இருக்கக்கூடிய களை, கட்ட காவியம் கண்கடை அப்படின்னு வர்ற இடத்துல காவி அப்படிங்கிறது கருங்குவளை மலரை குறிக்குது. கருங்குவளை மலர் தான் இது தாமரை மாதிரி அதுவும் ஒரு களை பறிக்க வேண்டிய ஒரு செடியாக இருக்கு, வேற ஒண்ணும் இல்ல அப்படின்னு சொல்றாரு. அந்த இடத்துல கட்டுதல், கட்டுதல்னா இருக்க கட்டுதல், அந்த பொருள் தானே நமக்கு தெரியும். அதை தவிர பல கிட்டத்தட்ட பதினஞ்சுக்கும் மேற்பட்ட பொருள் இருக்கு. கட்டுப்பாடு, அதுக்கப்புறம் காவல், வகுப்பு, பாசம், கல்யாணம், இப்படிலாம் பல பொருள் இருக்கு. ஆஹ் இதெல்லாம் தவிர ஆஹ் களை பறிக்க பறித்தல் அப்படிங்கிற பொருளும் இருக்கு. அதாவது திருக்குறள்ல செங்கோன்மை அப்படிங்கிற அதிகாரத்துல பத்தாவது குறள், அதாவது திருக்குறள்ல ஐநூத்தி ஐம்பதாவது குறள், கொலையிற் கொடியாரை வேந்தொருத்தல் பைங்குள் களை கட்டதனோடு நேர். அதுக்கு பரிமேலழகரோட உரையை படிக்கிறேன் கேளுங்க. வேந்து கொடியாரை கொலையின் ஒருத்தல், அரசன் கொடியவர்களை கொலையான் ஒருத்து ஒருத்து தக்கோரை காத்தல் பைங்குள் களை கட்டதனோடு நேர். உழவன் களையை களைந்து பைங்குழை காத்ததனோடு ஒக்கும். அதாவது எப்படி ஒரு விவசாயி வந்து களைய பறிச்சு நல்ல செடிகளை காப்பாத்துறானோ உயிர்களை காப்பாத்துறானோ அந்த மாதிரி ஆஹ் இது வந்து கொடுங்கோன்மைங்கிற அதிகாரத்துல இல்ல, செங்கோன்மைங்கிற அதிகாரத்துல சொல்றாரு. அதனால ஒரு நல்ல ராஜாக்கு அழகு, ஐயோ ஒரு உயிரை போய் எடுக்கணுமா அப்படின்னு யோசிக்க கூடாது. நல்லவங்களை நல்ல உயிர்களை காப்பாத்தணும் அப்படின்னா சில பேருக்கு சாமதான பேத தண்டம், தண்டனை கொடுக்கணும்னா அந்த இடத்துல தூக்கு தண்டனை கொடுக்கணும்னா கொடுத்துதான் ஆகணும், அது வந்து களப்படுங்கிறதுக்கு சமம் அப்படின்னு சொல்ற. எதுக்கு இந்த உதாரணத்தை சொல்றேன், எப்படி இந்த இடத்துல களை கட்டதனோடு நேர், அந்த இடத்துல கட்டுதல்ங்கிறது களை பறித்தல் அப்படிங்கிற பொருள்ல தானே வருது. அந்த மாதிரிதான் இந்த பாட்டுலயும் கட்ட காவி அம் கண் கடை அப்படின்னா கருங்குவளை மலர்களை களை மாதிரி பறிக்கிறாங்க அப்படின்னு சொல்ல வர்றாரு. அதே மாதிரி கம் கண் அம் கண் கடை, அம்முன்னா அழகுன்னு அர்த்தம், கண் கடை அது வந்து மொழி மாற்று, கடைக்கண் அப்படிங்கிறது கண் கடை அப்படின்னு வந்திருக்கு. நம்ம பல பாடல்கள் முன்னாடியே உதாரணம் பார்த்திருக்கோம், இதே மாதிரி கண் கடை அப்படின்னு வரும். ஆஹ் இங்க என்ன சொல்ல வர்றாரு இந்த பாடல்லயே ரொம்ப முக்கியமான வார்த்தை என்னன்னா, இந்த இதயங்கள் கொதிப்ப, மடந்தையர் இதயங்கள் கொதிப்ப அப்படின்னு வருது இல்ல, அந்த இடத்துல இதயங்கள் கொதிப்ப அப்படிங்கிறது தான். ஏன்னா இப்ப நமக்கு எனக்கு ரொம்ப ரத்தம் கொதிக்குது அல்லது எனக்கு இதயம் கொதிக்குது அப்படின்னா என்ன அர்த்தம், எனக்கு ரொம்ப வெறுப்பா இருக்கு கடுப்பா இருக்குன்னு அர்த்தம். இந்த இதயங்கள் கொதிப்பங்கிறத ரெண்டு விதமா கொண்டு கூட்டி பொருள் சொல்லலாம். ஒண்ணு, பட்ட வாழ்நுதல் மடந்தையர் இதயங்கள் கொதிப்ப அப்படின்னு சொன்னா உழத்தியர்கள் மனம் கொதிக்கிறது, இதயங்கள் கொதிக்கிறது. எதுக்கு வெறுப்படையுது அவங்க அப்படின்னா, இங்க என்ன சொல்ல வர்றாரு கம்பர், கட்ட காவியம் கண் கடை காட்டுவ, அங்க இருக்கக்கூடிய வயல்கள்ல இருக்கக்கூடிய களைகளாக இருக்கக்கூடிய ஆஹ் கருங்குவளை மலர்கள் அது பாக்குறதுக்கு கண்ணு மாதிரி இருக்கும். நம்ம நானூத்தி ஐம்பத்தி ஏழாவது பாடல்லையே பார்த்தோம்ல, அதாவது கடைச்சியர் மிளிர்ந்த கள்ள வாழ் நெடுங்கண் நிழல் கயல் கயல் என கருதா அப்படின்னு, கயல் மீன்னு நினைச்சு கொக்கு போய் கொத்தி அது கடைசியில வெறும் பிரதிபிம்பம் தான் நினைச்சு அதுக்கப்புறம் வெட்கி வயல்களுக்குள் சென்றன அப்படின்னு. அந்த இடத்துல எப்படி மயக்க அணி நம்ம உதாரணம் பார்த்தோம்ல, அதே மாதிரிதான் இதுவும் மயக்க அணி தான். ஏன்னா அங்க களையாக இருக்கக்கூடிய கருங்குவளை மலரை உழத்தியர்கள் என்ன நினைக்கிறாங்களாம், நம்ம வந்து உழவர்களோட சென்று சேரணும் அப்படின்னு அவங்க வயல்களுக்கு போகும்பொழுது அங்க வயல்களுக்கு நடுவுல கருங்குவளை மலர்கள் களைகளாக இருக்கு. அதை பார்த்துட்டு வேறு சில பெண்கள் அங்க இருக்காங்க அப்படின்னு அந்த கண்ணை அந்த க கருங்குவளையே கண்ணுன்னு நினைச்சு பெண்ணின் கண் மாதிரி இருக்கு அப்படின்னு நினைச்சு போய் பார்த்து அவங்க கொதிப்படையறாங்க அப்படின்னு ஒரு பொருள். ஆனா அதையே இதயங்கள் கொதிப்ப அப்படிங்கறத வயலிடை மள்ளர் இதயங்கள் கொதிப்ப அப்படின்னா உழவர்கள் மனம் கொதிக்கிறது அப்படின்னும் அதை கொண்டு கூட்டி பொருள் சொல்ல முடியும். அவங்க ஏன் கொதிக்குது அப்படின்னா, பெண்கள் இவங்க வந்து உழத்தியர்களோடு சென்று சேரணும் அப்படின்னு சொல்லி அந்த கருங்குவளை வயல்களுக்கு நடுவுல போறாங்க. அந்த கருங்குவளை பாக்குறதுக்கு உழவர்கள் கண்ணு, பெண்ணின் கண், தங்களுடைய மனைவிமார்களின் கண் அப்படின்னு நினைச்சு போறாங்க. போய் கிட்டக்க போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது அது கருங்குவளை மலர்னு. அதனால அடைச்ச அவ நம்ம மனைவியோட ஒண்ணு கூடணும்னு நினைச்சு வந்தோம், கடைசியில பார்த்தா இங்க கருங்குவளை தானா இது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கும் மனசு நோகுது அப்படின்னு கொண்டு கூட்டி படிக்கலாம்.
இந்த பட்டம்ங்கிற சொல்லுக்கு ஆஹ் நீர்நிலைகள் அப்படின்னு அர்த்தம் பார்த்தோம்ல. எல்லாருக்கும் தெரிஞ்ச பொருள் வந்து பட்டம்ங்கிறதுக்கு நம்ம காத்தாடின்னு ஒரு பொருள் இருக்கு, அல்லது நம்ம படிச்சு வாங்கிய பட்டமா அப்படின்னு உயர் பதவியை குறிக்கும். இதெல்லாம் தவிர கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட ஆஹ் பொருள் இருக்கு. அதாவது பருவம், வாழ், ஆஹ் நீர்நிலை, சதுக்கம், பகுதி, விலங்கு துயிலும் இடம், ஒரு ஒரு வகையான விளையாட்டு, மாதர்கள் நெற்றியில் அடியக்கூடிய நெத்தி பட்டம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, நுதல் அணி, அதுக்கப்புறம் பட்டப்பேரு, ஆட்சி, தகடு, துண்டு, சீலை, பொன், ஒரு வகையான பறை, இப்படி பல பொருள் இருக்கு. இந்த இடத்துல நீர்நிலை அப்படிங்கிற பொருள்ல தான் வந்திருக்கு. அதாவது சீவக சிந்தாமணியில குணமாலையார் இலம்பகம் அப்படிங்கிற பகுதியில வரக்கூடிய ஒரு பாடல். அதாவது சீவக சிந்தாமணியில எண்ணூத்தி அறுபத்தி எட்டாவது பாடல். அதை படிக்கிறேன் கேளுங்க. அள்ளுடை குவளை கயம் நீடிய கள்ளுடை கழுநீர் புனல் பட்டமும் புள்ளுடை கனியின் பொலி சோலையும் உள்ளுடை பொலிவிற்று ஒரு பால் எல்லாம் அப்படிங்கிற பாடல்ல எப்பேற்பட்ட சோலை அப்படின்னு வர்ணிக்கக்கூடிய இடத்துல அள்ளுடை குவளை கயம் நீடிய, குவளை மலர்கள் அப்படியே போய் அள்ளக்கூடிய விதத்துல ஈர்க்கக்கூடிய குவளை மலர்கள் கொண்டுள்ள சோலை, கள்ளுடை கழுநீர் புனல் பட்டமும், அது வந்து தேன், கள்ளுனா இந்த இடத்துல தேனை குறிக்கும், தேன் கொண்ட கழுநீர் மலர்கள், அதாவது நீலோத்பல மலர்கள், அதையெல்லாம் கொண்டுள்ள புனல் இருக்கக்கூடிய சோலை அப்படின்னு. புல்லுடை கனியின் புலி சோலையும், எப்பவுமே ஒரு மரத்துல எப்ப பறவைகள்லாம் வந்து ரொம்ப நிறைய வரும் அப்படின்னா அங்க காய் கனி பூத்து குலுங்கினா தானே அங்க பறவையே முதல்ல வரும். அதனால புல்லுடை கனியின் பொலி சோலையும், வெறும் சோலை கிடையாது, ரொம்ப பொலிவுடன் காணப்பட்டிருக்கு. வெறும் பொலிவு இல்ல, எது அழகு மரத்துக்கு கனியும் காய்களும் தான், அதெல்லாம் இருக்கிறதுனால புல், புல்லுன்னா பறவை, பறவை எல்லாம் நிறைய வருது அப்படிங்கிறத சொல்றாரு. இதெல்லாம் உள்ளுடை, இதெல்லாம் உள்ள வைத்து கொண்டிருக்கக்கூடிய பொலிவிற்று ஒரு பால் எல்லாம், ஒரு பக்கம் அந்த சோலையில இது எல்லாமே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எதுக்கு இதை சொல்ல வரேன், எப்படி அந்த பாட்டுல அள்ளுடை கள்ளுடை கழுநீர் புனல் பட்டமும் அப்படிங்கிற இடத்துல பட்டம்னா நீர்நிலைன்னு வருது இல்ல, அதே பொருள்ல தான் இங்கேயும் வருது. இப்ப நான் கம்பராமாயண பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. பட்ட வாழ்நுதல் மடந்தையர் பார்ப்பு எனும் தூதால் எட்ட ஆதரித்து உழல்பவர் இதயங்கள் கொதிப்ப வட்ட நாள் மறை மலரின் மேல் வயலிடை மள்ளர் கட்ட காவியம் கண் கடை காட்டுவ கழனி. இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல்.
ஓம் பூர்ணமதः பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.